கூட்டணிக்கு நான் போகவே மாட்டேன்னு தான் சொல்லிட்டு இருக்காரு. சில பேர் அவர் போயிருவாரு, அவர் சும்மா சொல்றாரு அப்படிங்கிற விஷயத்துல சொல்றாரு.
அதெல்லாம் உண்மையிலே இல்ல மேடம்.
அவர் அடிச்சு சொல்றாரு, நான் போக மாட்டேன்.
இல்ல மேடம், கடந்த 10 வருஷம் அவங்க எங்க கூட்டணி போனாங்க?
ஆமா.
இயக்கங்கள் வேணா அவங்ககிட்ட தமிழ் தேசிய உணர்வுள்ள இயக்கங்கள் போய் அவங்களோட சேரலாம்.
ம்.
ஆனா வந்து இவங்க யார்கிட்டயும் போய் கூட்டணி போய் நின்னது கிடையாது.
ம்.
இல்லையே இப்ப.
இல்ல, அவங்க எந்த ஜாதியுமே மேல தூக்கி வச்சு இது பண்ணலையே, எல்லாருமே ஒண்ணு.
அதான் மேடம், அவங்க குடின்னு சொல்றாங்க.
இங்க ஜாதி கிடையாது, குடி மட்டும் தான், தமிழ் மொழி தான்.
இல்ல மேம், தமிழ் குடிகள் அது உண்மைதான் மேடம், வரலாற்றுப்படி இது உண்மைதான்.
ம்.
இப்ப நீங்க தமிழ் தேசிய அரசியல் இங்க வந்து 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 எழுச்சி பெற்று மக்கள் மத்தியில் வந்து ஒரு வாக்கரசியலில் வென்று ஒரு அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றினால் அது கண்டிப்பாக இந்திய அரசு பின்னடைவு தானே.
ம். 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 அப்ப தமிழர்கள் வந்து எந்த இடத்துலயும் மெயினா நிக்க கூடாது, தமிழர்கள் வரவே கூடாது.
எழுச்சி பெற்று வரக்கூடாது, அரசியல் களத்தை எழுச்சி பெற்று வரக்கூடாது.
அப்ப நீங்க முன்னாடி ஒரு விஷயம் பேசியிருந்தோம், தமிழர்களே எல்லாத்தையும் அழிச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. தமிழர்கள் அழிவதற்கு இதுவும் ஒரு காரணம் தானே?
கண்டிப்பா. இப்ப என்னன்னா, இந்த சின்னத்தை நீ எப்பயும் முடக்கிருக்கலாம்ல, ஏன் இப்ப முடக்கிற? பண்ண முடியும்.
எளிய மக்கள், எளியவர்கள் தான் நாம் தமிழர் கட்சியில இருக்காங்கன்னு சொல்றாங்க. பணம் இல்லை, அவங்க மக்கள் வந்து எளிய மக்கள் தான். இப்ப வேட்பாளர்களே பாருங்களேன், நார்மல் சராசரியா நம்ம பக்கத்து வீட்டு அக்கா, எய்த்த வீட்டு அண்ணன், அந்த மாதிரி ஆள்கள் தான் நிக்கிறாங்க. அவங்க வந்துட்டு வர முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொண்டு வராங்க. ஏன் அவங்க வர முடியாதா? பணம் இருந்தால்தான் வர முடியுமா?
பணபலம், வாரிசு, ஜாதி, மதம் இதெல்லாம் நீங்க அரசியல் பண்ண முடியாது.
ம்.
இதுதான் சூழ்நிலை இந்தியாவே, இதுதான் நிலைமை.
வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், seeman அவர்களோட சின்னத்தை முடக்கிட்டோம். seeman அவர்களோட அடுத்த நகர்வு வந்துட்டு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி மக்களுக்கு ஒரு கேள்விக்குறி இருக்கு. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, சீமானுடைய சின்னத்தை வந்து முடக்குனதுக்கு காரணமே வந்து தமிழ் தேசிய அரசியல் வந்து தமிழ்நாடு முழுக்க நல்லா ரீச் ஆயிடுச்சு.
ம்.
அது நல்லா வந்து இளைஞர்கள் மத்தியிலே நல்ல ஒரு இல்ல, அது உண்மைதானே அது.
அதை ஏத்துக்கிறீங்களா? ரீச் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஏத்துக்கிறீங்களா? அதை ஏத்துக்க மாட்டாங்களே தமிழ் தேசியம் எல்லா இடத்துலயும்.
இல்ல இல்ல, அது அதை நம்ம மறுக்க முடியாது.
ம்.
எனக்கு வந்து அந்த சித்தாந்தத்துல உடன்பாடு இருக்கோ இல்லையோ, அது உண்மை.
ம். ம்.
எல்லா தரப்பட்ட பட்டி தொட்டியெல்லாம் அவங்க ரீச் ஆயிருக்கிறாங்க, அதெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது.
ம். ம்.
அப்ப அந்த மாதிரி ரீச் ஆயிருக்கும் போது என்ன நடக்குதுன்னா, தமிழ் தேசியம் வளர்வது என்பது அது இந்திய அரசு கண்டிப்பா பிடிக்காது.
ம்.
அப்ப நீங்க நல்லா பாருங்க, அந்த சின்னத்தை வந்து கரெக்டா அந்த தேர்தல் நேரத்துல முடக்குறாங்க.
சார், அந்த சின்னத்தை வாங்கி இந்த கொடுத்துருக்காங்க இன்னொரு கட்சிக்கு. அது என்னன்னே தெரியல.
இல்ல, அந்த கொடுத்திருக்க கட்சியை பத்தி நான் பார்த்தேன், அதை பத்தி தரவுகள்லாம் எடுத்து படிச்சு பார்த்தேன்.
ஆ.
அந்த கட்சி டெபாசிட் கூட வாங்காது.
ஆ. ஆ.
அந்த கட்சிக்கு வந்து 10 ஓட்டு 20 ஓட்டு கூட விழாது.
ஓகே.
அப்படிப்பட்ட கட்சி தான். தமிழ் தேசிய அரசியல் வளரக்கூடாது.
ம்.
தமிழர்கள் தமிழ் இன உணர்வோடு தமிழ் எழுச்சியோடு வரக்கூடாது.
ம். அப்ப தமிழர்கள் வந்து எந்த இடத்துலயும் மெயினா நிக்க கூடாது, தமிழர்கள் வரவே கூடாது.
எழுச்சி பெற்று வரக்கூடாது, அரசியல் களத்தை எழுச்சி பெற்று வரக்கூடாது.
அப்ப நீங்க முன்னாடி ஒரு விஷயம் பேசியிருந்தோம், தமிழர்களே எல்லாத்தையும் அழிச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. தமிழர்கள் அழிவதற்கு இதுவும் ஒரு காரணம் தானே?
இல்ல கண்டிப்பா.
ம்.
இப்ப என்னன்னா, இந்த சின்னத்தை நீ எப்பயும் முடக்கிருக்கலாம்ல, ஏன் இப்ப முடக்கிற?
ம்.
எலெக்ஷன் நேரத்துல ஏன் முடக்கிற? ஏன்னா இந்த நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, அவங்களுக்கு மெழுகுவர்த்தி கொடுத்திருந்தாங்க.
ஏன் அவர் வந்து விண்ணப்பிக்க வேண்டிய நேரத்தில் அவர் விண்ணப்பிக்கவில்லைன்னு ஒரு ஓகே.
இல்ல மேடம், அவங்களுக்கு மெழுகுவர்த்தி கொடுத்திருந்தாங்க மேடம். மெழுகுவர்த்தி அவங்க கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கல.
ம்.
ஆனா அந்த விவசாய கரும்பு சின்னம் பாத்தீங்கன்னா தமிழ் இனத்துக்கே அது ஒரு உரிய சின்னம். அது தமிழ் இனத்துக்கே நீங்க நல்லா பாத்தீங்கன்னா விவசாயிகளா இருக்கிறோம், நம்மளாம் விவசாய குடிகளா தான் இருந்திருக்கிறோம்.
ம்.
அப்ப அந்த சின்னத்தை உங்க பட்டி தொட்டிலாம் கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. தமிழக மக்கள் எல்லாருக்குமே விவசாய கரும்புனாலே வந்து நாம் தமிழர் கட்சி தான்ற அந்த உணர்வு வந்துருச்சு, கிராமத்துலயே வந்துருச்சு.
ம்.
அது நான் பார்த்திருக்கேன், உசிலம்பட்டி எல்லா பக்கமும் நான் போய் பாக்குறேன்.
ம். ம்.
அப்போ அவங்க என்ன பண்றாங்க, இந்த சின்னத்தை பிடிக்கிட்டா இன்னொரு சின்னத்தை நீ வச்சு அதை உனக்கு நான் கொடுத்து அதை நீ கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கறதுக்குள்ள. அப்ப இந்த சின்னம் வந்து அவனோட ஐடியாலஜியோடையும் கொஞ்சம் பொருந்தி போகுது.
இல்ல, சின்னத்தை புடுங்குனா வந்து நாம் தமிழர் கட்சி சரிவை நோக்கி செல்லும் அப்படி
சரிவுன்றது சரிவு ஏற்படாது, ஒரு விதமான செட்பேக் ஏற்படுது இல்ல, ஒரு ஏன்னா இவங்க ரொம்ப அந்த சின்னத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட எம்பசைஸ் பண்ணிட்டாங்க. இவங்க அதை பண்ணிருக்க கூடாது. இது என்னோட கருத்து. இவங்க சின்னத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்துருக்க கூடாது. ஐடியாலஜி கருத்தியல கொண்டு போய் சேர்த்துருக்கலாம். சின்னத்தை இவங்க ரொம்ப முன்னிலைப்படுத்திட்டாங்க. இவங்களோட எல்லா இதுலயுமே பாத்தீங்கன்னா அதை ரொம்ப அந்த சின்னத்தை எம்பசைஸ் பண்ணிட்டாங்க. அதனால என்ன ஆயிருச்சுன்னா, இது வந்து என்ன ஆயிருச்சுன்னா, இந்த நேரத்துல கரெக்டா அந்த எலெக்ஷன் நேரத்துல இதை முடக்கிட்டாங்க.
சார், சின்னத்தை அவங்க கொண்டு போய் மக்கள்கிட்ட காமிச்சிட்டாங்க. சின்னம் வந்து அவர் ஒரு தமிழன் தான் நாட்டை ஆளணும், தமிழன் தான் எல்லா இடத்துலயும் மெயினா நிக்கணுங்கும் போது அந்த தமிழர்களுக்கான சின்னம் சார், விவசாய சின்னம்ங்கிறது. நீங்க ஒரு எடுத்துக்காட்டுக்கு எடுத்துக்கோங்க, ஒரு ட்ரெயின்லயே நம்ம போறோம்னு வச்சுக்கோங்களேன். ட்ரெயின்ல போகும்போது எத்தனை பீப்புள்ஸ் இருந்தாலும் யாராவது ஒரு ஆள் வந்து தமிழ் பேசினா நம்ம அவங்கள நோக்கி தான் போவோம், அவங்களோடய தான் இருப்போம். ஸோ அந்த சின்னம் வந்து நம்மளோட சின்னம், அந்த பார்த்தாலே அது ஒரு ஈர்ப்பு வரும். அந்த ஈர்ப்பை யாராலையும் மாற்ற முடியாதுல்ல.
இல்ல, அது உண்மைதான். அது வந்து அவங்களுக்கு ஒரு செட்பேக் தான், அவங்களுக்கு ஒரு பெரிய பின்னடைவுன்னு தான் நான் பாக்குறேன் நாம் தமிழர் கட்சிக்கு அது. ஆனா அந்த சின்ன திரும்ப நீங்க வந்து திரும்ப மனு போட்டாலும் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா, நம்ம மத்திய தேர்தல் ஆணையத்துல போய் நீங்க மனு போட்டாலும் அது கிடைக்காது.
இல்ல, அவங்க கொடுக்குற ஐடியால இல்ல,
கொடுக்க மாட்டாங்க. வேற ஏதாவது சின்னம் கொடுப்பாங்க. அந்த சின்னத்தை வாங்கி நம்ம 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 அரசியல் களத்தை நம்ம பயணமாகணும். அதுதான் வேற வழி.
இல்ல, seeman அவர்கள், அண்ணன் seeman அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, சின்னம்லாம் எங்களுக்கு தேவையே கிடையாது, எங்களுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கு, அவங்க எங்களை நோக்கி வருவாங்கன்னு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு இது கொடுத்திருக்காரு.
இல்ல மேடம், அவர் சொல்றாரு இப்ப தேர்தல் அரசியலுக்கு சின்னம் வேணும்னா, இப்ப நீங்க வந்து சமூக சீர்திருத்த அரசியல் எங்களுக்கு வந்து தேர்தல் களமே வேணாம், நீங்க போயிட்டீங்கன்னா சின்னமும் வேணாம் ஒண்ணும் வேணாம், இயக்கத்து பேர் இருந்தாலே போதும்.
ம் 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 ம்
நீங்க தேர்தல் களத்துல வந்து நீங்க தேர்தல் நிற்கும் போது சின்னம் இருந்தா தானே தேர்தல் நிக்க முடியும், மக்கள் அப்பதான் போய் ஓட்டு போடுவான்.
கண்டிப்பா.
இப்ப நீங்க வாக்கரசியல் தான் நீங்க இருக்கிறீங்க நாம் தமிழர் கட்சி, அப்ப எப்படி சின்னம் வேணாம்னு எப்படி சொல்ல முடியும்?
ம் ம் ம்
அப்ப சின்னம் வந்து கொடுப்பாங்க, அதை வச்சு நம்ம அரசியல பயணமாக வேண்டியதான். ஆனா அந்த பழைய சின்னம் கண்டிப்பா கிடைக்காது.
ம் ம்
அதான் நான் என்ன சொல்றேன்னா, நீங்க பழைய சின்னத்தை ஏன் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தீங்க?
ம்
அதை நீங்க ரொம்ப முன்னிலைப்படுத்திட்டாங்க இவங்க. நான் நல்லா பார்த்தேன், மேலும் மெழுகுவர்த்தி இருக்கப்ப இவங்க செய்த செயல்பாடு வேற. இப்ப அந்த அந்த விவசாய கரும்பு கிடைச்ச உடனே இவங்க ரொம்ப அதை எம்பசைஸ் பண்ணிட்டாங்க.
ம்
மக்கள்கிட்ட ரொம்ப மூர்க்கமா அடிமட்டத்துல கொண்டு போய் வேலை பார்த்து கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. அதுல எந்த மாற்று கருத்து எனக்கு கிடையாது.
ம்
அப்ப இப்ப வந்து அதான் அவங்க பாக்குறாங்க. இப்ப என்னன்னா ஒண்ணு இல்லை, என்னையே ரைடு போடுறான், என்னையே ரைடு போட்டதுக்கு அப்புறம் சின்னத்தை முடக்கிறான்.
ஆமா,
அது எப்படி அது?
ம். இது பிளானிங், இதெல்லாம் பிளானிங் தானே
இதெல்லாம் நீங்க கொஞ்சம் கனெக்ட் பண்ணி பாருங்க, அப்படியே கனெக்ட் பண்ணி பாருங்களேன். இதை நீங்க கனெக்ட் பண்ணி நீங்களே ஒரு சின்ன பிள்ளை கூட சொல்லிரும்,
சார். அரசியல் தெரியாதவங்களே சொல்லுவாங்க சார், இது ஒரு பிளானிங் அப்படிங்கிறது.
இந்த குழந்தையே சொல்லிரும். நான் சொல்லிட்டேன், நீங்க அரசியல் தெரியாதவங்க கூட போவேன், குழந்தையே சொல்லிரும், என்னடா அவன் வீட்டுல ரைடு போடுறான், திரும்ப சின்னத்தை முடக்கிறான் அப்படின்னு.
ம்
அப்ப இவங்க வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாமே வந்து அவங்க முடக்கிறதுக்கான வேலை தான்.
ம்
இப்ப அரசியல் கருத்து வேறுபாடுகள் ஆயிரம் இருக்கலாம் மேடம், ஆனா வந்து அவங்களோட வளர்ச்சியை நம்ம மறுக்க முடியாது.
கண்டிப்பா. ம்
அதெல்லாம் நான் மனசார நான் சொல்றேன், நல்ல வளர்ச்சி தான், அதுல எந்த மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா வந்து ஒரு ஒரு 9-10% ஓட் பேங்க் வந்திருக்கிறாங்க, அதெல்லாம் எந்த மாற்று கருத்து கிடையாது, நம்ம அதெல்லாம் பாராட்டுறோம். ஆனா அதெல்லாத்தையும் கடந்து இவங்களுக்கு வந்து நெருக்கடிகள் ஒண்ணு இல்லை, ஒரு மாசத்துக்குள்ள நடந்ததா இல்லையா? அது என்ன ரைடு வருது அவங்க நிர்வாகிகள் வீட்டுல, அடுத்து உடனடியா வந்து சின்னம் முடக்கப்படுது.
ம் ஆமா, முக்கிய நிர்வாகிகள். ம்
அப்ப இதெல்லாம் நீங்க கனெக்ட் பண்ணா அவர்களுக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்குறாங்க. அது ஏன் கொடுக்குறாங்கன்னா, தமிழ் தேசிய அரசியல் தமிழர்கள் மத்தியில ஒரு ஒரு எழுச்சி ஏற்படுத்துது, ரீச் கிடைக்குது, ஆமா, இதுக்கு ஆரம்ப காலத்துல நிறைய பேர் போராடினாங்க.
ம் வளரக்கூடாது.
தமிழ் தேசிய அரசியலுக்கு டாக்டர் பழனி பாபாவோட மிகப்பெரிய பங்களிப்பு யாரும் செலுத்த முடியாது. தமிழரசன் தெரியுமா உங்களுக்கு?
ம்.
தமிழரசனை விட மிகப்பெரிய பங்களிப்பு யாரும் செலுத்த முடியாது.
ம்.
seeman அவரால் முடிஞ்ச முயற்சியை செய்யறாரு.
ம்.
நாம் தமிழர் கட்சி அவங்களால முடிந்த முயற்சியை செய்யுது.
ம்.
ஆனா அது கண்டிப்பா வந்து மிகப்பெரிய மாற்றத்தை வந்து தமிழ் சமுதாயத்தில் ஏற்படுத்தியிருக்கிறது எந்த மாற்று கருத்து இல்ல.
இந்த தேர்தல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா இருக்கும்ல.
கண்டிப்பா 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 தேர்தல் மாற்றம்ன்றதை கடந்து சமூகத்துல அவங்க ஒரு பெரிய ஒரு எழுச்சியையும் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்காங்க.
ம். சார் இப்ப வந்து ஆமா, இப்ப வந்து 32 வேட்பாளர்கள் வந்துட்டு சொல்லியிருக்காரு. 20 ஆண்கள் 20 பெண்கள், சரிசமமா வந்து பெண்களுக்குரிய ஒரு உரிமையை வந்து சரிசமமா கொடுத்திருக்கிறாரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அதெல்லாம் ரொம்ப பாராட்டப்பட வேண்டிய விஷயம் மேடம்.
இது எந்த கட்சியிலுமே அந்த மாதிரி.
உண்மையிலே வந்து வந்து அதெல்லாம் வந்து அவங்க வந்து இப்போ வந்து ஒன்றும் இல்லை. எனக்கு அவங்களோட ரெண்டு விஷயம் ரொம்ப நான் பிடிக்கும் எனக்கு. என்னன்னா, இந்த இந்த சரிசமமான அந்த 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 தேர்தல் அந்த அந்த எம்பி சீட்டா இருக்கலாம், எம்எல்ஏ சீட்டா இருக்கலாம், சரிசமமா அந்த வாய்ப்பு கொடுப்பது பெண்களுக்கு, அதெல்லாம் உண்மையிலே பாராட்ட வேண்டிய விஷயம்.
ம்.
இது எந்த கட்சியுமே செய்யலை, இந்தியாவிலே யாரும் செய்யலை.
ம். ம். ம்.
அதுக்கு அடுத்தது வந்து யாரோடும் கூட்டணி வைக்காமல் அவர் நிற்பது, அதெல்லாம் ரொம்ப பெரிய ஒரு அவங்களோட ஐடியாலஜி அவங்க காம்ப்ரமைஸ் பண்ணாம நிக்கிறாங்க காலத்துல.
இந்த கூட்டணிக்கு நான் போகவே மாட்டேன்னு தான் சொல்லிட்டு இருக்காரு. சில பேர் அவர் போயிருவாரு, அவர் சும்மா சொல்றாரு அப்படிங்கிற விஷயத்துல சொல்றாரு.
அதெல்லாம் உண்மையிலே இல்ல மேடம்,
அவர் அடிச்சு சொல்றாரு நான் போக மாட்டேன்.
இல்ல மேடம், கடந்த 10 வருஷம் அவங்க எங்க கூட்டணி போனாங்க?
ஆமா.
இயக்கங்கள் வேணா அவங்ககிட்ட தமிழ் தேசிய உணர்வுள்ள இயக்கங்கள் போய் அவங்களோட சேரலாம்.
ம்.
ஆனா வந்து இவங்க யார்கிட்டயும் போய் கூட்டணி போய் நின்னது கிடையாது.
ம்.
எந்த கட்சியோட போய் அவங்க ஐக்கியமானது கிடையாது.
ம்.
அதை நம்ம உண்மையிலேயே பாராட்டணும். அவங்க எளிய பிள்ளைகள், அதனால நான் அதுல எல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது.
ம்.
எளிய பின்னணியை சேர்ந்த பல பேர் தான் அங்க வேட்பாளராக நிக்கிறாங்க. எளிய பின்னணியில இருக்கக்கூடிய பல பேர் தான் அங்க கட்சியில வந்து உறுப்பினராகவும் கட்சி பணியாளர்களாகவும் கட்சியில வந்து தொண்டர்களாகவும் இருக்கிறாங்க.
ம்.
அதெல்லாம் நான் எந்த மாற்றுக்கிறத நான் இல்லைன்னு சொல்லல.
ம். ம்.
அவங்க ரொம்ப வந்து அவங்க வந்து அடிமட்டத்துல இருந்து நிறைய வேலைகள் செய்யறாங்க. கண்டிப்பா அது சமுதாயத்துல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதுல எந்த மாற்று தமிழ்நாட்டுல நான் தமிழ்நாடு முழுக்க நான் போறேன், எனக்கு தெரியும் அவங்க கண்டிப்பா ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்காங்க.
ம்.
தமிழ் தேசியம், நம்ம தமிழ்நாடு, தமிழ் மொழி, தமிழ் இனம், தமிழ் மக்கள் அப்படின்ற ஒரு உணர்வை வந்து எல்லா தமிழனுக்குள்ளேயும் அவங்க வச்சிருக்காங்க.
ம். ம்.
அதெல்லாம் எந்த மாற்றுக்கிறது கிடையாது.
ம்.
அப்ப இந்த மாதிரி நெருக்கடி ஏன் வருதுன்னா அவங்க அதை புரிஞ்சுக்கணும். இப்ப வந்து ஒண்ணும் இல்ல, இப்ப வந்து இது வந்து லாங் ரன்ல என்னவா மாறும்னா நாம் தமிழர் கட்சிக்கு தடை விதிக்கக்கூடிய சூழல் ஏற்படும்.
ஓ, அவ்வளவு தூரத்துக்கு வரும்.
ஜம்மு காஷ்மீர் நடந்தது இது.
ம்.
ஜம்மு காஷ்மீர்ல இதே மாதிரி ஜம்மு காஷ்மீரோட இறையாண்மை காஷ்மீர் காஷ்மீர்களுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு இயக்கம் இருந்தது.
காஷ்மீர்கள். ம். ம்.
ஜம்மு காஷ்மீர் டெமோக்ராட்டிக் ஃப்ரண்ட் நினைக்கிறேன்.
ம்.
அந்த இயக்கத்தை தடை பண்ணாங்க, இதே மாதிரி தடை பண்ணாங்க.
ம்.
அப்ப இது வந்து காலப்போக்கில் நாம் தமிழர் கட்சியை தடை செய்வதற்கும் வாய்ப்பு இருக்கு.
ம்.
ஏன்னா நீங்க வந்து அந்த தமிழ் தேசிய எழுச்சின்னு வந்தா எல்லாமே அங்க அடிபட்டு போயிரும்ல உங்களுக்கு. மதம் அடிபட்டு போயிடும், ஜாதி அடிபட்டு போயிடும், உங்களுக்கு வந்து எல்லாமே போயிரும்ல உங்களுக்கு.
கண்டிப்பா.
எங்க எல்லாமே மறைஞ்சிரும் உங்களுக்கு.
ம்.
இந்தியாவுக்கு இங்க வேலையே இல்லையே இப்ப.
இல்ல, அவங்க எந்த ஜாதியுமே மேல தூக்கி வச்சு இது பண்ணலையே, எல்லாருமே ஒண்ணு.
அதான் மேடம் அவங்க குடின்னு சொல்றாங்க.
இங்க ஜாதி கிடையாது, குடி மட்டும் தான், தமிழ் மொழி தான்.
இல்ல மேம், தமிழ் குடிகள் அது உண்மைதான் மேடம், வரலாற்றுப்படி உண்மைதான்.
ம்.
இப்ப நீங்க தமிழ் தேசிய அரசியல் இங்க வந்து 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 எழுச்சி பெற்று மக்கள் மத்தியில் வந்து ஒரு வாக்கரசியலில் வென்று ஒரு அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றினால் அது கண்டிப்பாக இந்திய அரசுக்கு பின்னடைவு தானே.
ம். ம். ம்.
எப்படிங்க ஜாதி மத அரசியல் எப்படி பண்ண முடியும்? நீங்க தமிழ் உணர்வு தமிழனுக்குள்ள வந்துட்டாலே பெரிய பிரச்சனையா இருக்கும்ல.
அப்ப இப்ப வந்து ஜாதி மத அரசியல் தான் போய்கிட்டு இருக்குன்னு ஏத்துக்கிறீங்களா?
கண்டிப்பா இல்ல, எந்த மாற்று கருத்து கிடையாது.
ம்.
இங்க ஜாதி இல்லாம எங்க எம்பி சீட் கொடுக்குறான், ஜாதி இல்லாம எங்க எம்எல்ஏ சீட் கொடுக்குறான், ஜாதி இல்லாம எங்க அரசியல் இருக்குது?
ம். ஒரு பக்கம் ஜாதி மத அரசியல், ஒரு பக்கம் வாரிசு அரசியல் அப்படின்னு சொல்றாங்க, அதையும் ஏத்துக்கிறீங்களா?
கண்டிப்பா மேடம், ஜாதி மத வாரிசு அரசியல் நடந்தானே இருக்குது தமிழ்நாட்டுல.
ம். ம்.
அது எப்படி நீங்க மறுக்க முடியும்?
அப்ப அது ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும், இந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடாது, ஒரு மாற்றம் வரணும் seeman அவர்கள் நினைக்கிற தப்பு இல்லை.
இந்தியா முழுக்க நடந்தானே இருக்குது.
இல்ல, இதுக்கு இத்தனை தடைகள், இத்தனை விஷயங்கள் வந்துட்டு அந்த கட்சியை நோக்கி போச்சுன்னு அது நல்லா இருக்கு.
அப்படி நினைக்கிறதானே இங்க தடையா இருக்குது, பிரச்சனையா இருக்குது.
ம். ம்.
நீ அப்படி நினைச்சாதானே எங்க பிரச்சனை, நீ அப்படி நினைச்சாதானே உன்னை நாங்க தடை பண்ணுவோம்.
ம்.
நீங்க ஜாதி மத வாரிசு இதை நீங்க தூக்கி பிடிக்காம இந்தியாவில் நீங்க அரசியலே பண்ண முடியாது.
ம்.
பணபலம் இருக்கணும், நாலுமே இருக்கணும். இருந்தாலும் நீங்க இந்தியாவில சரி தமிழ்நாட்டிலே சரி அரசியலே பண்ண முடியும்.
சரி, எளிய மக்கள், எளியவர்கள் தான் நாம் தமிழர் கட்சியில இருக்காங்கன்னு சொல்றாங்க. பணம் இல்லை, அவங்க மக்கள் வந்து எளிய மக்கள் தான். இப்ப வேட்பாளர்களே பாருங்களேன், நார்மல் சராசரியா நம்ம பக்கத்து வீட்டு அக்கா, எய்த்த வீட்டு அண்ணன் அந்த மாதிரி ஆளுங்க தான் நிக்கிறாங்க. அவங்க வந்துட்டு வர முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொண்டு வராங்க. ஏன் அவங்க வர முடியாதா? பணம் இருந்தால்தான் வர முடியுமா?
பணபலம், வாரிசு, ஜாதி, மதம் இதெல்லாம் நீங்க அரசியலே பண்ண முடியாது.
ம்.
இதுதான் சூழ்நிலை இந்தியாவில, இதுதான் நிலைமை, கள நிலவரம் இதுதான்.
ம்.
ஜாதி பார்த்தா எம்பி சீட் கொடுக்குற, ஜாதி பார்த்தா எம்எல்ஏ சீட் கொடுக்குற, ஜாதி மதம் அப்புறம் வந்து வாரிசு எவ்வளவு பணபலம் இருக்குதெல்லாம் பார்த்தா எம்பி எம்எல்ஏ சீட் கொடுத்துட்டு இருக்கிற.
சரி, ஜாதி பாக்குறாங்க. ஜாதி எப்படி பாக்குறாங்க?
எப்படி பாக்குறாங்கன்னா, நீங்க ஒவ்வொரு தொகுதியில யார் அங்க பெரும்பான்மை ஜாதி இருக்கிறா, தனி தொகுதி பொது தொகுதின்ற, ஏன் தலித்துகளுக்கு பொது தொகுதி கொடுப்பாங்களா?
ம். ம். ம்.
கொடுப்பாங்களா? தனி தொகுதி தானே கொடுத்துட்டு இருக்கிறீங்க.
இல்ல, திருமாவளவன் 4 சீட்டு கேட்டு 2 சீட்டு தானே கொடுத்துருக்குறாங்க.
அதான் மேடம், நீங்க வந்து அதுவும் தனி தொகுதி ஏன் கொடுக்குறீங்க?
ம்.
அவருக்கு பொது தொகுதி கொடுக்கலாம்ல, ஏன் கொடுக்க மாட்டீங்க?
ம். ம். ம்.
அப்ப இங்க ஜாதியை வைத்தா எல்லாம் நிர்ணயம் செய்யப்படுது
அதை இப்படியே கொண்டு வந்துட்டாங்க. விசிகானால விழுப்புரம் சிதம்பரம் கட்சி அப்படி கொண்டு வந்துட்டாங்க.
மேடம். விசிகா வந்து பாத்தீங்கன்னா எல்லா தரப்பட்ட சமுதாய பிரச்சனைகளும் அவங்க போராடிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எனக்கு விசிகா மேல நல்ல அபிப்பிராயம் இருக்குது.
ம்.
அந்த கட்சி எல்லா தரப்பட்ட பிரச்சனைக்குமே போராடிட்டு இருக்குது. ஒரு ஜனநாயக அமைப்பாக தான் இயங்குது.
ம்.
ஒரு முற்போக்கு பகுத்தறிவு சார்ந்து பெரியார், அம்பேத்கர், கார்ல் மார்க்ஸ் உடைய கருத்தியல் சார்ந்து இயங்குது.
ம். ம்.
பொதுத்துறையில சீட் கொடுக்க வேண்டியதானே?
ம்.
அப்ப எது தடுக்குதுங்க? இது வந்து எனக்கு என்னோட ஆதங்கத்துல நான் சொல்றேன்.
ம்.
அப்ப வந்து பாத்தீங்கன்னா இப்ப நாம் தமிழர் கட்சி வந்து பாத்தீங்கன்னா இந்த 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 பேரியர் இருக்குல்ல, இந்த மாதிரியான கோட்பாடுகள்லாம் உடைச்சு தான் அவங்க செயல்பட்டு இருக்கிறாங்க களத்துல. அதை நம்ம மறுக்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து அயல் நாடுகள்ல இருந்து வந்து நிறைய பணம் வருது, நிதி வருது, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், வரட்டும் வரட்டும், அது அவங்க தனிப்பட்டது.
ம். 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 ம்.
நான் அதுக்கு வந்து இவங்க என்ன ஜோல்னா பை போட்டு சுத்தி சுத்தி இருக்க சொல்றீங்களா? உங்களை ஜோல்னா பை போட்டுக்கிட்டு எளிமையா வந்து எளிய மக்களின் தலைவர்கள்னு சொல்லிட்டு ரோட்ல நடந்து போக சொல்றீங்களா?
ம். ம்.
ஏன் அவங்களுக்கு வந்து எல்லா கட்சிகளும் நிதி ஆதாரம் தேவையில்லை. நிதி ஆதாரம்னா நீங்க அரசியல் நிக்க முடியுமா? நீங்க எங்க இருந்தோ நிதி வருது, அதை விட்டுருங்க, அந்த மேட்டர் விட்டுருங்க, அதை பத்தி நான் கருத்து சொல்ல விரும்பல.
கண்டிப்பா. ம். ம்.
ஆனா அரசியல் களத்தில் அவர்கள் பல கோட்பாடுகள், இதுதான் அரசியல் என்பதை உடைத்து அவர்கள் ஒரு மிகப்பெரிய எழுச்சி ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ம். ம்.
என்ன அப்ப வந்து நாம் தமிழர் கட்சி நல்லா உணர்ந்திருக்குது, பணபலம் இல்லாமல் ஜாதி மத இந்த மாதிரியான இந்த வாரிசு அரசியல்லாம் கடக்காமல் நம்ம இங்க வெற்றி அடைய முடியாதுன்றது அவங்க நல்லாவே தெரியும்.
ம். ம்.
அதான் தெரியாம எல்லாம் அவங்க அந்த அரசியல் களத்துல 10 வருஷமா நிக்க முடியாது, யாரா இருந்தாலும் நிக்க முடியாது. அவங்க அவங்களால முடிஞ்ச முயற்சியை செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. அப்ப இது வந்து பாத்தீங்கன்னா இந்த அரசியல் களம் அப்படி இருக்குது, நல்லா நீங்க அதை புரிஞ்சுக்கணும். இப்ப திமுக அதிமுகவுக்கு மேடம் அது 50 வருட கட்டமைப்பு.
ம்.
50 வருடம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப அதிமுக திமுக எங்க சொந்தக்காரன் எல்லாருமே இருக்கிறான், அதிமுக திமுக இருக்கிறான், எல்லாம் சொந்தக்காரன் மாமா மச்சானா தான் இருப்பான். நம்ம எல்லாம் போய் ஓட்டு போடுவோம்.
ம். ம்.
அந்த கட்சிக்கு பாத்தீங்கன்னா குடும்பமே பாத்தீங்கன்னா ஊரே குடும்பமா இருக்கும்.
ம்.
பொண்ணு வெட்டு சித்தப்பா மாமா பங்காளி அவன் இருப்போம், உங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
மதுரை பக்கம்லாம் எப்படி இருக்கும், உசிலம்பட்டி பக்கம் எப்படி உங்களுக்கு தெரியும், தேனி பக்கம் எப்படி இருக்கும் உங்களுக்கு தெரியும்.
ம்.
அப்ப நம்ம போய் அந்த கட்சிகளுக்கு ஓட்டு போடுறது அது வேற.
ம்.
இந்த கட்சிக்கு வந்து 10 வருடம் தான். எளிய மக்கள், எளிய பின்னணியை கொண்டவர்கள் உருவாக்கிய ஒரு கட்டமைப்பு அது. இவ்வளவு பெரிய ஒரு வலிமையான ஒரு பூதத்தை வந்து எப்படி எதிர்த்து உடனே சண்டை செஞ்சு எப்படி ஜெயிக்க முடியும்? காலங்கள் எடுக்கும். பட் அவங்க முயற்சி செய்யறாங்க. இப்ப நம்ம எளிய யார் அரசியலுக்கு வந்தாலும் நம்ம அதை வரவேற்கணும். யார் அரசியலுக்கு வந்தாலும் நம்ம அதை வரவேற்கணும். அவர்கள் கருத்திலே நாம் பார்க்க வேண்டும். இப்ப எந்த நாம் தமிழர் கட்சியில் எனக்கு என்ன ஒரே ஒரு இதுனா, நான் அது அவங்ககிட்ட இருக்கக்கூடிய முரண்பாடுகளையும் சொல்லிடுறேன்.
என்ன முரண்பாடு இருக்கு?
பெரியார், அம்பேத்கர், கார்ல் மார்க்ஸ் அவங்க தூக்கி பிடிக்க மாட்டாங்க. பெரிய அளவுல தூக்கி பிடிக்க மாட்டாங்க. தமிழ் தேசிய தலைவர்கள் நீங்க தூக்கி பிடிங்க, நான் வேணாம்னு சொல்லல. உங்க கருத்தியல் சார்ந்து நீங்க தூக்கி பிடிங்க. பெரியார், அம்பேத்கர், கார்ல் மார்க்ஸை தயவு செய்து நீங்கள் புறக்கணிக்காதீர்கள்.
ம்.
அவர்கள் வந்து எளிய மக்களுக்கான தலைவர்கள். எளிய மக்களை பண்படுத்தி ஜாதி, மத, இன, மொழி வேறுபாடுகளை களைந்து வாரிசு அரசியலுக்கு எதிராக தான் நின்னாங்க அவங்க.
ம். ம்.
அப்ப அவர்கள் நீங்க தூக்கி பிடிக்கணும். இவங்க என்ன பண்ணுவாங்க, பெரியார்னா அவர் வந்து வேற சமுதாயம், தமிழர் கிடையாதுன்னு பேசுறாங்க. அவர் தமிழ்நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய சமர் செய்தார். பார்ப்பனியத்தை, சனாதனத்தை, பிற்போக்குவாதத்தை, மத தீவிரவாதத்தை, ஜாதிய தீவிரவாதத்தை எதிர்த்து அந்த காலத்துல சமர் செய்து சுயமரியாதை இயக்கத்தை உருவாக்கி தமிழர்களுக்காக தான் அவர் போராடினாரு.
ம்.
கடைசி காலத்துல கூட பாத்தீங்கன்னா மூத்திர இதை தூக்கிட்டு சுத்திட்டு இருப்பாரு போராட்டத்துக்கு, பல இடங்கள்ல போய் பேசிக்கிட்டு இருப்பாரு.
ம். ம்.
தமிழ்நாடு முழுக்க பயணமா அவர் போகாத கிராமங்கள், நகரங்கள் எதுவுமே கிடையாது.
ம்.
அப்ப பெரியாரை நீங்க ஏத்துக்கொள்ள வேண்டும். நீ அவரை தயவு செய்து அவர் வேற சமுதாயம், தமிழர் கிடையாது, அவர் வந்து இந்த சமுதாயம் அந்த சமுதாயம் பேசாதீங்க, நாயக்கர்லாம் பேசாதீங்க. நீங்க தயவு செய்து அவர் வந்து தமிழ்நாட்டுக்கு செய்த சீர்திருத்தத்தை ஏத்துக்கோங்க. தயவு செய்து அதை நீங்க வந்து அதை நீங்க புறந்தள்ளி விட்டு நீங்க தமிழ்நாட்டை அரசியல் பண்ண முடியாது.
ம்.
அதை புறந்தள்ளாதீங்க தயவு செய்து. தமிழ் மண்ணுக்கு அவர் எவ்வளவோ நல்லது செஞ்சிருக்கிறாரு, அதெல்லாம் நம்ம பார்க்கணும். நீங்க சீர்திருத்தம் செய்து நீங்க தமிழர்களுக்கு மத்தியில வந்து ஒரு சுயமரியாதை உணர்வு, ஒரு ஜாதி மதம் சார்ந்து சிந்திங்கடா, பகுத்தறிவோட இருடா, முற்போக்கரடா, அறிவியல் சார்ந்து சிந்தனை செய்டா, நீ வந்து தயவு செய்து கல்வி சார்ந்து முன்னேறுடா, நீ உழைத்து முன்னேறுடா அப்படின்னு சொல்லி எல்லா சாதிகளையும் சாதிய அந்த அந்த முரண்பாடுகள்லாம் கலைந்து நீங்க ஒரே மேடையில திமுக நீங்க பாருங்க, எல்லாம் ஒரே மேடையில தான் இருக்கிறான், எல்லா ஜாதியும் தான் இருக்கிறான்.
ம். ம். ம்.
அந்த ஒற்றுமை எந்த மாநிலத்திலுமே கிடையாது. மற்ற மாநிலத்தில் பண்ணவே முடியாது மேடம். நீங்க ஜாதி அந்த தீவிரவாதமும் மத தீவிரவாதமும் அவனுக்குள்ள இருக்கும் எல்லா மாநிலங்கள் இந்தியால.
ம்.
தமிழ்நாட்டுல அந்த கட்டமைப்பை உடைச்சிருக்காரு, அதை நம்ம பாராட்டணும். அப்ப அதை வந்து நாம் தமிழர் கட்சி தூக்கி பிடிக்கணும், அதை நம்ம மறுக்க முடியாது. இப்ப அம்பேத்கரை வந்து ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட நலிந்த மக்கள், இப்ப தலித் சமுதாய மக்கள், பழங்குடியின மக்கள்கிட்ட கொண்டு போய் நாம் தமிழர் கட்சி சேர்க்கணும்.
ம்.
சேர்த்து அவங்ககிட்ட பேசணும் அவரை பத்தி. இன்னைக்கு உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஆகச்சிறந்த அறிஞர்கள்லாம் யாரை சொல்றோம்? சாக்ரட்டிஸ் சொல்றோம், பெரியார சொல்றோம், அம்பேத்கரை சொல்றோம், கால் மார்க்ஸை சொல்றோமா இல்லையா?
ஆமா. ம். ம்.
அப்ப அவர்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். பொருளாதார கோட்பாடுகளுக்கெல்லாம் நீங்க கார்ல் மார்க்ஸ் எடுத்துக்கணும். சமூக சீர்திருத்தம், அனைவருக்குமான பொருளாதார சுதந்திரம், பொருளாதார கோட்பாடுகளுக்கெல்லாம் நீங்க கார்ல் மார்க்ஸ் எடுத்துக்கணும், மார்க்சியத்தை எடுத்துக்கணும், கம்யூனிசத்தை எடுத்துக்கணும்.
ம். ம். ம்.
அப்ப வந்து என்னன்னா, இந்த நாம் தமிழர் கட்சி இங்கதான் எனக்கு முரண்படுது.
ஓகே.
இதே அவர்கள் எடுத்துக்கொண்டால் இன்னும் அவங்க நிறைய எழுச்சியோடு செயல்படலாம் களத்துல.
ஓகே.
குடி பெருமை அவங்க பேசுறது வந்து எனக்கு அது உடன்பாடு இல்லை. குடியை பேசுங்க, உண்மைதான், அது தமிழ் குடிதான். ஒவ்வொரு ஒவ்வொரு நிலப்பரப்புக்கும் ஒரு குடி இருந்தது.
ம். ம்.
முல்லை, நெய்தல், பாலை, மருதம், குறிஞ்சி, இந்த நிலப்பரப்புகளை குடிகளாக தான் தமிழன் வாழ்ந்தான்.
ம்.
அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ம்.
ஒவ்வொரு குடிகளுக்கும் ஒரு தொழில் இருந்தது.
ம்.
அதை நம்ம ஒத்துக்கிறோம். வர்ணாசிரமத்தை நம்ம ஏத்துக்க மாட்டோம். வர்ணாசிரம கட்டமைப்பை நம்ம ஏத்துக்க மாட்டோம்.
ம். ம்.
வர்ணாசிரமத்தை, சனாதன தர்மம், அந்த ஹிந்து மத தீவிரவாதம், அந்த ஜாதிய தீவிரவாதம் நம்ம என்னைக்குமே ஏத்துக்க மாட்டோம்.
ம்.
அது தமிழனுக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது. ஆனா தமிழர்கள் வரலாறு அவங்க தூக்கி பிடிக்கிறது, குடி சார்ந்து அவங்க பேசுறதெல்லாம் வந்து அது வந்து என்ன சொல்றது, அது வரலாற்று உண்மைதான். அதுல எந்த மாற்று கருத்து கிடையாது. அப்போ உங்க கருத்தியல் ரீதியா இன்னும் அவங்க நிறைய பண்படணும். நாம் தமிழர் கட்சி நிறைய பண்படணும், கருத்தியல் ரீதியா நிறைய பண்படணும்.
Okay.
அப்பதான் அவங்க தமிழ்நாட்டுல அவங்க வெற்றி அடைய முடியும்.
Okay okay.
இவங்க வந்து இந்த கருத்தியலை இவங்க புறந்தள்ளிட்டாங்கன்னா அவங்களால ஒண்ணுமே செய்ய முடியாது. அவங்க களத்துல போராடுவாங்க, எழுச்சி ஏற்படுத்துவாங்க. அது ஒரு சரியான டெஸ்டினேஷன் போய் ரீச் ஆகாது, இலக்கை ரீச் ஆகாது.
Okay sir. Okay. ம். நன்றி சார், தொடர்ந்து பேசலாம்.
நன்றி மேம், நன்றி.